واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة
ضلالة وكل ضلالة في النار. அளவிலா அருளாளனும் நிகரிலா பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அந்த வல்ல நாயனின் வற்றா பெருங்கருணை அல்லாஹுவின் இறுதி தூதரும் நம்முடைய உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வழிமுறையை நெறிதவராமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், அனைத்து முஸ்லிம்கள் மீதும், நாம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பிற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் அல்லாஹ் நம்மீது கடமையாக்கிய ரமதான் நோன்பை நாம் நிறைவு செய்தவர்களாக இங்கே நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நோன்பினுடைய நோக்கத்தை பற்றி கூறியிருப்பதை நாம் எல்லாம் அறிந்திருப்போம். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும். இறை நம்பிக்கையாளர்களே, உங்களுக்கு முன் வாழ்ந்தவர்கள் மீது விதிக்கப்பட்டது போன்றே உங்கள் மீதும் நோன்பு விதியாக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறைவனை அஞ்சி வாழக்கூடிய மக்களாக ஆக வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். நோன்பினுடைய நோக்கம் நம்மிடம் தக்வா, இறையச்சம் வர வேண்டும் என்பதுதான். தக்வா என்ற வார்த்தையினுடைய அர்த்தத்தை, பொருளை நாம் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். தக்வா என்று சொன்னால் தற்காத்துக் கொள்ளுதல் என்று பொருள். நம்மை நோக்கி ஒரு ஆபத்து வரும் பொழுது, ஒரு போர் வீரனை நோக்கி அம்பு வரும் பொழுது அவனுடைய கையில் இருக்கக்கூடிய கேடயத்தினால் தன்னை தாக்காமல் அந்த அம்பை அவன் தடுத்துக் கொள்வான். அந்த கேடயம் என்பது தக்வா, அது தற்காத்துக் கொள்ளக்கூடியது. அதுபோன்றுதான் நம்முடைய மார்க்கத்தில் தக்வா, தற்காத்துக் கொள்ளுதல் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய கோபம், அல்லாஹ்வுடைய தண்டனை, அல்லாஹ்வுடைய வெறுப்பு, அல்லாஹ்வுடைய நரகம் நமக்கு ஏற்பட்டு விடாமல் நம்மை நாம் தற்காத்துக் கொள்வதற்கு பெயர்தான் உண்மையான தக்வா, இறையச்சம் என்பதாகும். இன்றைக்கு நாம் நம்மை அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து, கோபத்திலிருந்து தற்காத்துக் கொள்ளக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்கிறோமா? நோன்பு நம்மை அவ்வாறு உருவாக்கி இருக்கிறதா என்பதை நாம் ஒவ்வொருவரும் சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம்.
அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து, அல்லாஹ்வுடைய கோபத்திலிருந்து, அல்லாஹ்வுடைய சாபத்திலிருந்து நம்மை நாம் எப்பொழுது தற்காத்துக் கொள்ள முடியும்? அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன அடிப்படையில் நம்முடைய வாழ்வை நாம் அமைத்துக் கொள்ளும் பொழுதுதான் நாம் நரகத்திலிருந்து, அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து நம்மை நாம் தற்காத்துக் கொள்ள முடியும். ஒரு மனிதனை நிரந்தர நரகத்திலே தள்ளக்கூடியது எது? அல்லாஹ்வுடைய நிரந்தரமான கோபத்தை, அல்லாஹ்வுடைய சாபத்தை அவன் மீது ஏற்படுத்தக்கூடியது எது? அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய காரியம்தான் அல்லாஹ்வுடைய நிரந்தரமான கோபத்தை மனிதன் மீது ஏற்படுத்தும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் கூறுகின்றான், வமை யுஷ்ரிக் பில்லாஹி ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹி ஜன்னah. யார் அல்லாஹ்விற்கு இணை வைக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான், சொர்க்கத்தை அல்லாஹ் தடை செய்து விட்டான். வ மஅவாஹுமுன் நார், அவர்கள் ஒதுங்கும் இடம் நரகம்தான். வமாலுல் வாலிமீன மின் அன்சார், அந்த அநியாயக்காரர்களுக்கு எந்த உதவியாளர்களும் இல்லை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். மற்றொரு வசனத்தில் அல்லாஹ் கூறும் பொழுது, வமை யுஷ்ரிக் பில்லாஹி வலையின் அஷ்ரக்த லயஹ்பத்தன்ன அமலுக். நபியே, நீர் அல்லாஹ்விற்கு இணை வைத்தாலும் சரி, நீர் செய்த எல்லா நல்லறங்களும் அழிந்து போய்விடும் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான். இந்த இணை வைத்தல் என்பது அது நம்மை நிரந்தரமான நரகத்தில் தள்ளக்கூடியது. இணை வைத்தல் பாவத்தை விட்டு விலகாதவர்கள் அவர்கள் தக்வாதாரிகளாக, இரையச்சம் உடையவர்களாக ஒருபோதும் கருதப்பட மாட்டார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை படைத்திருப்பதின் நோக்கமே நாம் அவனை மட்டும் வணங்கி வழிபட வேண்டும் என்பதற்காகத்தான். அல்லாஹ் கூறுகின்றான், யா அய்யுஹன் நாஸ் உஅ்புது ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும். மக்களே, உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தோரையும் படைத்த உங்கள் இறைவனையே நீங்கள் வணங்கி வழிபடுங்கள். லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் தக்வாதாரிகளாக ஆகலாம். ஒருவன் எப்பொழுது உண்மையான இறையச்சவாதியாக ஆவான்? ஒருவன் நோற்ற நோன்பு எப்பொழுது அவனை உண்மையான இறையச்சவாதியாக மாற்றும்? இணை வைப்பிலே வீழ்ந்து கிடக்கக்கூடியவர்கள், தர்காக்களிலே கையேந்தக்கூடியவர்கள், அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு வணக்க வழிபாடுகளை செய்யக்கூடியவர்கள், இறைவன் அல்லாதவர்களுக்கு சுஜூத் செய்யக்கூடியவர்கள், இறைவன் அல்லாதவர்களுக்கு நேர்ச்சை செய்யக்கூடியவர்கள், இறைவன் அல்லாதவர்களிடம் கையேந்தக்கூடியவர்கள், இறைவனுக்கு செய்ய வேண்டிய வணக்கங்களை சமாதிகளிடமும் கொடிமரங்களிடமும் செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ்வுடைய பார்வையில் ஒருபோதும் அவர்கள் தக்வா இறையச்சதாரிகளாக ஆக முடியாது. என்ன காரணம்? தக்வா என்று சொன்னாலே அல்லாஹ்வுடைய கோபத்திலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்வதுதான் தக்வா என்பது, இறையச்சம் என்பது. அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுத் தருவதுதான் தக்வா என்பது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் இணை வைக்கக்கூடியவனை மன்னிக்கவே மாட்டானே.
அப்படி இருக்கும் பொழுது ஒரு இணை வைப்பாளன் எப்படி அவன் தக்வாதாரியாக இரையச்சம் உடையவனாக ஆக முடியும் என்பதை நாம் சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நாம் நோற்றிருக்கக்கூடிய நோன்பு நம்மில் இரையச்சத்தை வளர்த்திருக்கிறது என்று சொன்னால் நாம் ஒருபோதும் இணை வைக்கக்கூடிய மக்களாக ஆகிவிடக் கூடாது. தாயத்தை தொங்க விடக்கூடியவர்களாக, நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்கக்கூடியவர்களாக, மௌலித் என்ற இணை வைப்பு ஷிர்கான பாடல்களை படிக்கக்கூடியவர்களாக நிச்சயமாக ஒரு மூமின் ஒருபோதும் இருக்க மாட்டான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். மறுமை நாளிலே ஒரு அடியான் பூமி நிறைய பாவத்தோடு வருவான், பூமி நிறைய பாவத்தோடு வருவான். அல்லாஹ் கூறுவான், யப்ன ஆதம், மனிதனே, அதைத்தனி பி குராபில் அர்தி ஹதாயா, நீ பூமி நிறைய பாவத்தை செய்துவிட்டு என்னிடம் வந்திருக்கின்றாய். ஆனால் வலா துஷ்ரிக் பி ஷைஆ, நீ எனக்கு எந்த ஒன்றையும் இணை வைக்காத நிலையில் நீ பூமி நிறைய பாவத்தை செய்துவிட்டு வந்திருக்கின்றாய். அல்லாஹ் கூறுவான், அதைத்துக பி குராபிஹா மக்ஃபிரா, மனிதனே உனக்கு நான் பூமி நிறைய மன்னிப்பை கொண்டு வருகின்றேன். அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் ஒருவன் மூமினாக மரணிக்கும் பொழுது அது அவனை தற்காக்கின்றது, அல்லாஹ்வுடைய கோபத்தை விட்டும் அவனை பாதுகாக்கின்றது, அல்லாஹ்வுடைய நிரந்தர நரகத்தை விட்டும் அவனை பாதுகாக்கின்றது. அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் நோற்ற நோன்பு நம்மில் இரையச்சத்தை வளர்த்திருக்கிறது என்று சொன்னால் நம்மிடம் ஒருபோதும் இணை வைப்பு காரியம் நிகழவே கூடாது. இணை வைப்பு காரியம் நம்மில் நிகழ்ந்துவிடும் என்று சொன்னால் நாம் இரையச்சதாரிகள் அல்ல. அடுத்து அல்லாஹ்வுடைய திருப்தியை நமக்கு பெற்றுத்தரக்கூடியது எது? அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து நம்மை காப்பாற்றக்கூடியது எது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதுதான் அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து நம்மை காப்பாற்றும். அல்லாஹ் கூறுகின்றான், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் கூறுகின்றான், குல், நபியே நீங்கள் மக்களுக்கு சொல்லுங்கள், இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ ஃபத்தபிஊனி, நீங்கள் உண்மையிலேயே அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய மக்களாக இருந்தால், நீங்கள் அல்லாஹ்வை விசுவாசிக்கக்கூடிய மக்களாக இருந்தால் நபியாகிய என்னை பின்பற்றுங்கள். யுஹிப்புக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களுடைய பாவங்களை அல்லாஹ் உங்களுக்கு மன்னிப்பான். வமை யுத்திஇல்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அஸீமா, யார் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்படுகிறார்களோ அவர்கள் மிகப்பெரிய வெற்றி அடைந்து விட்டார்கள். நாம் அல்லாஹ்வை நாம் நோற்ற நோன்பு நம்மில் இரையச்சத்தை வளர்த்திருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் அவர்கள் காட்டிய வழிமுறைக்கு கட்டுப்படக்கூடிய மக்களாக நாம் இருந்தால் நாம் இரையச்சவாதிகள். யோசித்து பாருங்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு பெருநாளை எப்படி தீர்மானிக்க சொன்னார்கள்? சஹீஹுல் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, சூமூலி ரூயத்திஹி, நீங்கள் பிறையை கண்களால் பார்த்து நோன்பு வையுங்கள். வ அஃதிரூலி ரூயத்திஹி, நீங்கள் பிறையை கண்களால் பார்த்து நோன்பு பெருநாளை முடிவு செய்யுங்கள். நபிகள் நாயகம் சொன்னார்கள்.
பிறை உங்களுக்கு மறைக்கப்பட்டு விட்டால் நீங்கள் ரமதான் மாதத்தை, ஷாபான் மாதத்தை 30ஆக பூர்த்தி செய்யுங்கள். ரமதான் மாதத்தில் நமக்கு பிறை மறைக்கப்பட்டு விட்டால் ரமதானை நாம் 30ஆக பூர்த்தி செய்ய வேண்டும். நபிகள் நாயகத்துடைய உத்தரவு. இன்னும் சொன்னார்கள், இதா ராய்துமூஹு ஃபஸூமு, அந்த பிறையை கண்களால் பார்க்கும் பொழுதுதான் நீங்கள் நோன்பு வைக்க வேண்டும். ஃபைதா ராய்துமூஹு ஃபஅஃதிரு, நீங்கள் அந்த பிறையை கண்களால் பார்க்கும் பொழுது நீங்கள் நோன்பு பெருநாளை கொண்டாட வேண்டும். நபிகள் நாயகத்துடைய உத்தரவு. இன்னும் சொன்னார்கள், வலா தசூமு ஹத்தா தரவு அல் ஹிலால், நீங்கள் பிறையை பார்க்காமல் நோன்பு வைத்து விடாதீர்கள். வலா துஃப்திரு ஹத்தா தரவு அல் ஹிலால், நீங்கள் பிறையை பார்க்காமல் நோன்பு பெருநாளை கொண்டாடாதீர்கள். நபிகள் நாயகத்துடைய உத்தரவு. இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடம் உடன்படிக்கை எடுத்தார்கள். அஹித இலைனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் நன்சுக லிர்ருயா, நாங்கள் பிறையை கண்களால் பார்த்துதான் எங்கள் வணக்க வழிபாடுகளை, எந்தெந்த வணக்க வழிபாடுகளுக்கு பிறை பார்த்து செய்ய வேண்டுமோ அந்த வணக்க வழிபாடுகளை பிறைகளை கண்களால் பார்த்து நாங்கள் செய்ய வேண்டும். ஃபைல்லம் நரஹு, நாங்கள் பிறையை கண்களால் பார்க்காத போது ஃபஷஹித ஷாஹிதா அத்லின், நீதமான இரண்டு முஸ்லிம்கள் பிறை பார்த்ததாக சாட்சி சொன்னால் ஃபனஸக்னா பி ஷஹாதத்திஹிமா, அந்த இருவருடைய சாட்சியை ஏற்று நாங்கள் வணக்க வழிபாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பது நபிகள் நாயகத்துடைய உத்தரவு. அந்த அடிப்படையில் தான் நேற்று கோவையிலே இரண்டு முஸ்லிம்கள் அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்து நாங்கள் பிறையை கண்களால் பார்த்தோம் என்று அவர்கள் உறுதிப்படுத்துகிறார்கள். இதை மறுப்பதற்குத்தான் அல்லாஹ்வின் தூதர் சொன்ன அந்த அடிப்படையை மறுப்பதற்கு அவர்கள் மீது எத்தனை பொய்களை இட்டு கட்டுகிறார்கள். அதை மறுப்பதற்கு இல்லாத காரணங்களை எல்லாம் சொல்லக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். ஆனால் ஒரு உண்மையான மூமின் என்பவன் யார்? நபிகள் நாயகம் என்ன சொன்னார்களோ அதை பின்பற்றக்கூடியவன் தான் உண்மையான மூமின். நம்முடைய வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன அடிப்படையில் நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொண்டால்தான் நாம் தக்வாதாரிகள். அல்லாஹ்வுடைய கோபத்திலிருந்து, அல்லாஹ்வுடைய நரகத்திலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள முடியும். அன்பிற்குரிய சகோதரர்களே, ஒருவரிடம் போய் நல்ல செயல் என்று கேட்டால் என்ன சொல்வார்கள்? யார்ட்டையாவது போய் நல்ல செயல் என்னன்னு கேட்டா அவங்க சொல்லுவாங்க, ஒரு ஏழைக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தா நல்ல செயல் அப்படிம்பாங்க. யாருக்காவது பண உதவி செஞ்சால் நல்ல செயல் அப்படிம்பாங்க. நம்முடைய இஸ்லாத்தின் பார்வையில் நல்ல செயல் என்றால் என்ன தெரியுமா? நற்செயல் என்றால் என்ன தெரியுமா? நற்செயல் என்று சொன்னால் அதற்கு இரண்டு அடிப்படை இருக்க வேண்டும். ஒன்று இஹ்லாஸ். நாம் எதை செய்தாலும் அல்லாஹ்வுடைய திருமுகத்தை நாடி மட்டும் செய்ய வேண்டும்.
ஒருவன் 4 ரக்காத் தொழுகின்றான், அடுத்தவனுக்கு காட்டுவதற்காக செய்தால் அது நற்செயல் அல்ல, அது நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய கேடுகட்ட செயல். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ லா யக்பலு மினல் அமலி இல்லா மா கான லஹு காலிஸன் வ மப்துகிய பிஹி வஜ்ஹுஹு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கலப்படமின்றி அல்லாஹ்வுடைய திருமுகத்தை மட்டும் நாடி செய்யக்கூடிய அமல்களை மட்டும் தான் ஏற்றுக்கொள்வான். எந்த ஒரு நற்செயலாக இருந்தாலும் அதற்கு இஹ்லாஸ் முக்கியம். இரண்டாவது, அது நற்செயல் என்று சொல்லப்பட வேண்டும் என்றால் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன அடிப்படையில் செய்தால் மட்டும்தான் அது நற்செயல். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன அடிப்படையில் செய்தால் மட்டும்தான் அது நற்செயல். ஒருவர் பெருநாள் தொழுகைக்கு வருகின்றார். பெருநாள் தொழுகைக்கு முன் சுன்னத் கிடையாது. முன் சுன்னத் தொழுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். இது நற்செயல் அல்ல, இது வழிகேடு. என்ன காரணம்? அவர் முன் சுன்னத்தை இஹ்லாஸா தொழுகிறார், ஆனால் நபிகள் நாயகம் காட்டி தந்ததில்லையே. நபியை ஒரு செயல் நற்செயலாக ஆக வேண்டும் என்றால் மன தூய்மையும் இருக்க வேண்டும், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த முறைப்படி இருக்க வேண்டும். அப்படி என்றால் நாம் பித்அத்தான காரியங்களை செய்தால் அது இறையச்சவாதியினுடைய செயல் கிடையாது, அவை நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன அஸ்தகல் ஹதீஸ் கிதாபுல்லாஹ், செய்திகளில் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதம், வ அஹ்ஸனல் ஹதி ஹதி முஹம்மத், வழி நடைமுறையில் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நடைமுறை. வ ஷர்ரல் உமூர், காரியங்களிலே மிக தீயது முஹதஸாத்துஹா, இஸ்லாம் என்ற பெயரில் புதிதாக உண்டாக்கப்பட்டவை. குல்ல முஹதஸதின் பித்ஆ, புதிதாக உண்டாக்கப்பட்டவை அனைத்தும் பித்அத்துகள், அனாச்சாரங்கள். குல்ல பித்அத்தின் தலாலா, எல்லா அனாச்சாரங்களும் வழிகேடு. வ குல்ல தலாலத்தின் ஃபின்னார், எல்லா வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்று சொன்னார்கள். நபிகள் நாயகம் காட்டித் தராத காரியங்களை நாம் செய்தால், மீலாது விழா கொண்டாடுவது, பராத் என்ற பெயரில் நோன்பு நோற்பது, இன்னும் எண்ணற்ற பல்வேறு பித்அத்தான காரியங்கள் குர்ஆனிலும் சுன்னாவிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள் என்பதற்கு எந்த ஆதாரமும் இருக்காது. அவற்றையெல்லாம் நாம் மார்க்கம் என்ற அடிப்படையில் செய்தால் நிச்சயமாக அது நற்செயல் அல்ல, அது நற்செயல் அல்ல, அது நமக்கு அது இறையச்சவாதியினுடைய பண்பு அல்ல, அது நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும். நாம் நோட்ட நோன்பு நமக்கு இறையச்சத்தை தந்திருக்கிறது என்று சொன்னால் அந்த இறையச்சவாதி ஒருபோதும் அவன் பித்அத்தான காரியங்களை ஆதரிக்க மாட்டான், பித்அத்தான காரியங்களை செய்ய மாட்டான். இறையச்சவாதி என்றால் யார்? எந்த காரியங்கள் நம்மை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்குமோ, எந்த காரியங்கள் அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற்றுத் தருமோ அதை செய்யக்கூடியவன் தான் இறையச்சவாதி. ரமதான் மாதத்திலே ஐங்காலம் தொழுதோமே, ரமதான் காலத்திலே ரமதான் மாதத்திலே நோன்பு நோட்டோமே, ரமதான் மாதத்திலே தர்மம் செய்தோமே, ரமதான் மாதத்திலே குர்ஆன் ஓதினோமே, ரமதான் மாதத்திலே நின்று வணங்கினோமே, இது ரமதானோடு மூட்டை கட்டப்பட்டு விட்டால் நாம் இறையச்சவாதிகள் அல்ல.
தொழுகை என்பது ரமதானுக்கு மட்டுமா? குர்ஆன் ஓதுதல் என்பது ரமதானுக்கு மட்டுமா? தர்மம் செய்தல் என்பது ரமதானுக்கு மட்டுமா? ரமதானில் கூட ஐங்கால தொழுகைகளை தொழாதவர்கள் அவர்கள் நோற்ற நோன்பு நிச்சயமாக அவர்களுக்கு இறையச்சத்தை வளர்த்திருக்குமா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறுகின்றான், இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாப மௌகூதா. தொழுகை என்பது இறை நம்பிக்கையாளர்கள் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமை என்று அல்லாஹ் சொல்கிறானே. அந்த தொழுகையை விடுபவன் எப்படி மார்க்கம் எச்சரிக்கை செய்கிறது? இன்ன பைன ரஜுலி வ பைன ஷிர்கி வல் குஃப்ரி தர்க்குஸ் ஸலா. ஒரு மனிதனுக்கும் இறை மறுப்பு இணை வைப்புக்கு மத்தியிலும் பாலமாக இருப்பது தொழுகையை விடுவதுதான். அல்லாஹ்வை நம்பிய ஒருவன் தொழுகையை விட்டுவிட்டான் என்று சொன்னால் அவன் குஃப்ரிலே இறை மறுப்பில் போய் விழுந்து விடுவான், அவன் இணை வைப்பிலே போய் விழுந்து விடுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் தரக்க ஸலா, எவன் கடமையான தொழுகையை விட்டுவிட்டானோ ஃபகத் கஃபர், அவன் அல்லாஹ்விற்கு நன்றி கெட்ட காஃபிராக ஆகிவிட்டான். தொழுகையை விட்டு அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டவன். மறுமை நாளில் முதல் விசாரணை தொழுகையை பற்றி தான், கடமையான தொழுகையை பற்றி தான். இன்ன அவ்வலமா யுஹாசபு பிஹில் அப்து யௌமல் கியாமா அனிஸ் ஸலா. மறுமை நாளில் ஒரு அடியான் முதன் முதலாக விசாரிக்கப்படுவது தொழுகையை பற்றி தான். ஃபைன் சலுகத், அந்த தொழுகை சரியாக இருக்கும் என்றால், அந்த கடமையான தொழுகைகளை அவன் சரியாக நிறைவேற்றி இருப்பான் என்று சொன்னால், ஃபகத் அஃப்லஹ வான்ஜக, அவன் வெற்றி பெற்று விட்டான், அவன் ஈடேற்றம் பெற்று விட்டான். ஃபைதா ஃபஸதத், அந்த தொழுகையை அது பாழ்பட்டு இருக்கும் என்றால், ஃபகத் ஹாப வ ஹஸிர, அவன் தோல்வி அடைந்து விட்டான், அவன் நஷ்டமடைந்து விட்டான். அல்லாஹ் சொல்கிறான், ஹாஃபிலு அலஸ் ஸலவாத், ஐங்கால தொழுகைகளை பேணி தொழுது கொள்ளுங்கள். வஸ்ஸலாத்தில் உஸ்தா, நடு தொழுகையாகிய அசர் தொழுகையை பேணி தொழுது கொள்ளுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்தார்கள், ஒருவனுக்கு வாழ்நாளிலே வேண்டுமென்றே ஒரே ஒரு அசர் தொழுகை தவறிவிடும் என்றார். நபிகள் நாயகம் சொன்னார்கள், மன் ஃபாத்தத்து ஸலாத்துல் அஸ்ர், எவன் ஒருவனுக்கு ஒரே ஒரு அசர் தொழுகை வேண்டுமென்றே தவறிவிடும் என்றால், ஃபகஅன்னமா உத்திர அஹ்லுஹு வ மாலுஹு, அவனுடைய நிலை மறுமை நிலை என்ன தெரியுமா? அவனுடைய குடும்பமும் செல்வமும் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டவனை போன்றவனாவான். அன்பிற்குரிய தாய்மார்களே, அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் நோற்ற நோன்பு நம்மில் தக்வாவை வளர்த்திருக்கும் என்று சொன்னால், நாம் நோற்ற நோன்பு நம்மை நரகத்தை விட்டு பாதுகாக்கக்கூடிய நோன்பு என்று சொன்னால், நாம் நோற்ற நோன்பு அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற்றுத்தரக்கூடிய நோன்பு என்று சொன்னால், நாம் ஒருபோதும் தொழுகையை விடக்கூடிய மக்களாக இருக்கக்கூடாது. தொழுகையை விடுபவன் அவன் உண்மையான இறையச்சவாதி கிடையாது.
அது மட்டுமல்ல, எந்தெந்த காரியங்கள் எல்லாம் நம்மை நிரந்தர நரகத்தில் தள்ளுமோ, நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்குமோ, அவற்றையெல்லாம் செய்யக்கூடியவர்கள் இறையச்சவாதிகள் கிடையாது. அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து தம்மை தற்காத்துக் கொள்ளக்கூடியவர்கள் கிடையாது. அல்லாஹ் சொல்கிறான், இன்ன அம்வாலக்கும் அஅராலக்கும் வதிமாக்கும் அலைக்கும் ஹராம். ஒரு மூமினுடைய உயிர், ஒரு மூமினுடைய செல்வம், ஒரு மூமினுடைய மானம் இன்னொரு மூமினுக்கு புனிதமானது. எது போன்று? கஹுர்மத்தி யௌமிக்கும் ஹாதா ஃபீ பலதிக்கும் ஹாதா வ ஃபீ ஷஹரிக்கும் ஹாதா. நபி நாயகம் சொன்னார்கள், துல்ஹஜ் மாதத்திலே ஹஜ் பெருநாள் என்று சொன்னார்கள். இந்த துல்ஹஜ் மாதம் எப்படி புனிதமானதோ, இந்த ஹஜ் பெருநாள் எப்படி புனிதமானதோ, அதுபோன்று காபா அந்த மக்கமா நகரம் எப்படி புனிதமானதோ, அதுபோன்று ஒரு மூமினுடைய உயிர், ஒரு மூமினுடைய மானம், ஒரு மூமினுடைய செல்வம் புனிதமானது. அடுத்தவனுடைய செல்வத்தை அநியாயமாக சாப்பிடக்கூடியவன் இறையச்சவாதியாக இருக்க முடியாது. லா தஅகுதுர் ரிபா, வட்டியை நீங்கள் சாப்பிடாதீர்கள். லா தஅகுதுர் ரிபா அல்ஆஃப முலாஅஃபா, பன்மடங்காக பெருகக்கூடிய வட்டியை நீங்கள் சாப்பிடாதீர்கள். அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான். இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். ஒருவன் நாம் நோற்ற நோன்பு நம்மிடம் இறையச்சத்தை வளர்த்திருக்கும் என்று சொன்னால் அந்த இறையச்சவாதி வட்டி வாங்கக்கூடியவனாக இருக்க மாட்டான். அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான். வமா ஆதைதும் மின் ரிபா லியர்பு ஃபி அம்வாலின் நாஸ் ஃபலா யர்பு இன்தல்லாஹ். பிற மக்களுடைய செல்வங்களை நீங்கள் உங்களுடைய செல்வத்தோடு சேர்த்து வளர்ப்பதற்காக வட்டி வாங்குகிறீர்களே, அது அல்லாஹ்விடம் வளராது. வமா ஆதைதும் மின் ஸகாத்தின் துரீதுன வஜ்ஹல்லாஹ், அல்லாஹ்வுடைய திருமுகத்தை நாடி நீங்கள் கொடுக்கக்கூடிய தர்மங்கள் தான் அது பன்மடங்காக பெருகக்கூடியது என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஒரு மூமின் வட்டி வாங்கக்கூடியவனாக இருப்பானா? லஅனல்லாஹு ஆக்கில ரிபா வ மூக்கிலஹு வ காத்திபஹு வ ஷாஹிதை. வட்டி வாங்கக்கூடியவன், வட்டி கொடுக்கக்கூடியவன், அந்த வட்டிக்கு கணக்கெழுதக்கூடியவன், அந்த வட்டிக்கு சாட்சி கையெழுத்து போடக்கூடிய அந்த இருவர் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாபம் ஏற்பட்டு விட்டது. அல்லாஹ் தன்னுடைய அருளை விட்டும் அவர்களை தூரமாக்கி விட்டான். இறையச்சவாதி வட்டி வாங்கக்கூடியவனாக இருக்க மாட்டான். இறையச்சவாதி புறம் பேசக்கூடியவனாக இருக்க மாட்டான். அல்லாஹ் சொல்கின்றான், வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா, நீங்கள் ஒருவரை பற்றி ஒருவர் புறம் பேசாதீர்கள். அயுஹிப்பு அஹதுக்கும் ஐயகுல லஹ்ம அஹீஹி மைத்தா, உங்களை ஒருவர் தன்னுடைய சகோதரன் செத்த பிணமாக இருக்கும் பொழுது அவனுடைய இறைச்சியை சாப்பிடுவதற்கு விரும்புவீர்களா? அல்லாஹ் கேட்கின்றான். ஃபகரித்துமு, அதை நீங்கள் வெறுப்பீர்கள். அல்லாஹ் சொல்கின்றான், இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள்.
அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், புறம் பேசக்கூடிய பாவத்தை விட்டும் விலகிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான். ஒரு மூமின் கோல் சொல்லக்கூடியவனாக இருக்க மாட்டான். நபிகள் நாயகம் சொன்னார்கள், லா யத்ஹுலுல் ஜன்னத நம்மாம், கோல் சொல்லக்கூடியவன் அவன் சொர்க்கத்தில் நுழைய முடியாது என்று சொன்னார்கள். ஒரு மூமின் தன்னுடைய மனைவியை பாசத்தோடு அரவணைக்கக்கூடியவனாக இருப்பான். நபிகள் நாயகம் சொன்னார்கள், இத்தகுல்லாஹ ஃபின் நிசா, இத்தகுல்லாஹ ஃபின் நிசா, இத்தகுல்லாஹ ஃபின் நிசா, பெண்கள் விஷயத்திலே நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். ஒரு பெண்ணை ஒருவன் திருமணம் முடிக்கிறான் என்று சொன்னால் அந்த பெண்ணை அவன் அமானிதமாக பெற்றுக் கொள்கிறான். அல்லாஹ்வுடைய அமானிதம், அல்லாஹ்வுடைய கலிமா, ஏகத்துவ கலிமாவை கொண்டு அந்த பெண்ணை கரம் பிடிக்கின்றான். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், இத்தகுல்லாஹ ஃபின் நிசா, பெண்கள் விஷயத்திலே நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். கட்டிய மனைவியை அநியாயமாக தலாக் விடக்கூடியவர்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். கட்டிய மனைவியோடு ஒழுங்காக வாழ்க்கை நடத்தாதவர்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். கட்டிய மனைவியை கவனிக்காதவர்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். தலாக்கும் விடாமல் மனைவியை கொடுமைப்படுத்தக்கூடியவர்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். நீங்கள் இறையச்சவாதியாக இருந்தால் நீங்கள் மணம் செய்த அந்த பெண்கள் விஷயத்திலே அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். வஆஷிரூஹுன்ன பில் மஅரூஃப், அவர்கள் விஷயத்திலே உங்கள் வாழ்க்கையை அழகிய முறையில் வாழுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். பெண்களுக்கு அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு பெண் யாருக்கு அதிகம் கடமைப்பட்டிருக்கின்றாள்? அவள் படித்தவளாக இருக்கலாம், அழகுள்ளவளாக இருக்கலாம், அறிவுள்ளவளாக இருக்கலாம், கணவனுக்கு கட்டுப்படக்கூடியவளாக இருந்தால்தான் அவள் சிறந்த மனைவி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், லவ் குன்து ஆமிரன் அஹதன் ஐ யஸ்ஜுத லி அஹதின், ஒருவர் மற்றொருவருக்கு சஜிதா செய்வதற்கு நான் உத்தரவிடுவதாக இருந்தால், லஅமர்து நிஸாஅ அன் தஸ்ஜுத லி ஸௌஜிஹா, ஒரு மனைவி தன்னுடைய கணவனுக்கு சஜிதா செய்யுமாறு உத்தரவிட்டிருப்பேன். கணவனுக்கு கட்டுப்படாதவள் நல்ல மனைவி கிடையாது. பாவமான காரியங்களில் கணவனுக்கு கட்டுப்படக்கூடாது. நல்ல காரியங்களில் கணவனுக்கு கட்டுப்படக்கூடியவள் தான் இரையச்சமுடைய மனைவி. பெண்களே, நீங்கள் உங்கள் கணவன் விஷயத்தில் எப்படி நடந்து கொள்கிறீர்கள்? நீங்கள் நோற்ற நோன்பு உங்களுக்கு இரையச்சத்தை வளர்க்கக்கூடிய நோன்பாக இருந்தால் அல்லாஹ்விற்கு நீங்கள் கட்டுப்படுகிறீர்கள் என்று சிந்தித்து பாருங்கள். நபிகள் நாயகம் ஒரு பெண்ணை பார்த்து கேட்டார்கள், அதாத்து ஜௌஜின் அன்தி, பெண்ணே நீ கணவன் உடைய பெண்ணான்னு கேட்டாங்க. அந்த பெண் ஆம் அப்படின்னாங்க. நீ உன்னுடைய கணவனோடு எப்படி நடந்து கொள்கிறாய், அவனுக்கு திருப்தியாக நடந்து கொள்கிறாயா என்று பார்த்துக்கொள். இன்னமா ஹுவ ஜன்னத்துக்கி அவ் நாருக்கி, உன்னுடைய கணவன் தான் உனக்கு சொர்க்கமாக இருப்பான் அல்லது நரகமாக இருப்பான். கணவனுக்கு விசுவாசமாக மார்க்கம் சொன்ன அடிப்படையில் கணவனுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய பெண், அந்த செயல் அவளை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கும். கணவனுக்கு மார்க்கத்துக்கு மாற்றமாக துரோகம் செய்யக்கூடியவர்கள்,
கணவனுடைய கட்டளைகளை, நல்ல கட்டளைகளை மீறக்கூடியவர்கள். இவர்கள் நோற்ற நோன்பு அது இறையச்சத்தை வளர்க்கக்கூடிய நோன்பு கிடையாது. இஸ்லாம் ஒழுக்க வாழ்க்கையை சொல்கிறது. ஒரு முஸ்லிமான பெண் என்பவள் அவள் வீட்டை விட்டு செல்லும் பொழுது அவளுடைய முகம் முன்கை வெளியே தெரியலாம். அல்லாஹ் சொல்கின்றான், நபியே குல்லி அஸ்வாஜிக வ பனாத்திக வ நிசாயில் மூமினீன், உம்முடைய மனைவிமார்களுக்கும் உங்களுடைய பெண் மக்களுக்கும் மூமின்களுடைய எல்லா பெண்களுக்கும் சொல்லுங்கள், யுத்னீன அலைஹின்ன மின் ஜலாபிபிஹின்ன, அவர்கள் வீட்டை விட்டு வெளியே வரும் பொழுது அவர்கள் அந்நிய ஆண்களுக்கு முன்பாக தலை முக்காடுகளை தொங்கவிட்டுக் கொள்ள வேண்டும். தாலிக அத்னா யுஅரஃப்ன, அவர்கள் அறியப்பட்டு ஃபலா யூதைன், தொல்லைப்படுத்தப்படாமல் இருப்பதற்கு அதுதான் சிறந்தது. முற்போக்கு என்ற பெயரிலே, நாகரிகம் என்ற பெயரிலே ஒரு பெண் முக்காடு அணியாமல் வீதிகளிலே சுற்றித் திரிந்தால், மார்க்கம் சொல்லக்கூடிய ஒழுக்க மாண்புகளை மீறி ஒரு பெண் சுற்றித் திரிந்தால், கண்டவனோடும் கலிசிலைகளோடும் ஒரு பெண் மார்க்கத்துக்கு மாற்றமாக பழகினாள், நிச்சயமாக அவள் இரையச்சமுடைய பெண் கிடையாது. நாளை அல்லாஹ்விடம் தப்பித்து விட முடியாது. அல்லாஹ்விடம் தப்பித்து விட முடியுமா? அல்லாஹ்விடம் தப்பித்து விட முடியாது. அன்பிற்குரிய சகோதரர்களே, இரையச்சம் என்று சொன்னால், தக்வா என்று சொன்னால், நாம் நோற்ற நோன்பு நம்மிடம் இரையச்சத்தை வளர்த்திருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறக்கூடிய காரியங்களை செய்வோம். அல்லாஹ்வுடைய தண்டனையை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய காரியங்களை விட்டும் நம்மை தற்காத்துக் கொள்வோம். அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. இறை நம்பிக்கையாளர்களே, உங்களையும் உங்கள் குடும்பத்தார்களையும் நரக நெருப்பை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வகூதுஹ அன்னாசு வல் ஹிஜாரா, நரகத்துடைய எரிபொருள் மனிதர்களும் கற்களும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். குல்லமா நலிஜ ஜுலூதுஹும் பத்தல்நாஹும் ஜுலூதன் கைரஹா, தோல் கருகும் பொழுதெல்லாம் வேறு தோள்களை மாற்றிக்கொண்டே இருப்போம் என்று அல்லாஹ் நரகத்தை பற்றி எச்சரிக்கை செய்கிறான். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, சுட்டெரிக்கக்கூடிய வெயில், என்னுடைய சூட்டை நம்மால் தாங்க முடியவில்லை. நரகத்துடைய சூட்டை நம்மால் தாங்க முடியுமா? இந்த உலகத்துடைய நெருப்பை விட 69 மடங்கு மிகையூட்டப்பட்டது நரகத்துடைய நெருப்பு. அல்லாஹ்வுடைய எச்சரிக்கை பொய்யல்ல. இது வெறும் நம்மை அச்சுறுத்துவதற்காக உள்ளது மட்டுமல்ல, இது உண்மையிலேயே நடைபெறக்கூடியது. அந்த கொடிய நரகத்திலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்வதற்கு இறையச்சமுடைய மக்களாக நாம் மாறுவோம். நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன அடிப்படையில் அமைத்துக் கொள்வோம். நம்முடைய சமுதாயத்தின் இம்மை மறுமை வெற்றிக்காகவும், நம்முடைய தேசத்தில் நல்லாட்சி அமைவதற்காகவும், நம்மை கொடுமைப்படுத்தக்கூடிய ஆட்சியாளர்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பதற்காகவும், நம்முடைய மறுமை வெற்றிக்காகவும் சில நிமிடங்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்து கலந்து செல்லுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய இந்த பெருநாளை பரக்கத் நிறைந்த நாளாக, பெருநாளுடைய பரக்கத்தை அடையக்கூடிய நன்மக்களாக, இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இந்த நாளை அல்லாஹ் ஆட்கள் புரிவானாக என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.